ஏற்கனவே பதினான்கு நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் மேலும் நான்கு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் சகாதேவன் இணைகிறார். சகாதேவன், விவரங்கள்.
அதாவது முரளி, ஆனந்த் உள்ளிட்ட ஏற்கனவே பதினான்கு மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் செருதூர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மேலும் நான்கு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு ஒரே நாளில் கிட்டத்தட்ட அடுத்தடுத்து நான்கு கட்டமாக பதினேழு மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் ஒரு தாக்குதல் சம்பவத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக மீனவர்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அந்த படகு, மீன்பிடி வலை, வாக்கிட்டக்கி உள்ளிட்ட அத்தனை பொருட்களையும் தளவாட பொருட்களையும் பறித்து கொண்டு அவர்களை கடுமையாக தாக்கிவிட்டு தப்பித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் பாதிப்படைந்த மீனவர்கள் இரத்த காயங்களுடன் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீனவர்கள் தொடர்ச்சியாக அந்த மீனவர்களை பார்ப்பதற்காக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு திரண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக கடற்கொள்ளையர்களுடைய அந்த அட்டகாசமானது தொடர்ந்து இருப்பதால் மத்திய மாநில அரசுகள் வந்து உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கூறியிருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இந்த தாக்குதல் சம்பவத்தை தடுத்து நிறுத்த உடனடி நடவடிக்கை தேவை என்றும் வற்புறுத்தியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இலங்கை கடற்கொள்ளையர்களுடைய இந்த தாக்குதல் சம்பவத்தில் பாதிப்படைந்த மீனவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கடலோர காவல் குழும போலீசார் இது குறித்து மீனவர்களிடம் வந்து விசாரணையானது நடத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட இருக்கிறது. அடுத்தடுத்து நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர்கள் பதினேழு மீனவர்கள் மீது அடுத்தடுத்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள சம்பவம் மீனவர்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்துகிறது.